ஆனால் அந்த காசை நீங்கள் கொடுக்க போவைக்குள்ள நடத்துகிற இந்த சம்பவங்கள் Tamil சமுதாயத்தை இன்னும் இன்னும் மனதளவில் நோகடிக்க செய்யுது. உணரோடு நீங்களும் உணர். டிக்டாக்ல வர்ற காசு போதும் நான் சாப்பிட்றதுக்கு வாங்குறதுக்கு துணிமை. உங்களோட பெயரை குறிப்பிட்டு நான் வீடியோ போடுறதுக்கு காரணம் நீங்கள் செய்த இழிவு செயல். நீங்கள் சொன்ன அந்த பத்தொன்பதாயிரம் எடுத்த காலப்பகுதியிலேயே நீங்கள் ஆயிரத்தெட்டு பேரை மீம்ஸ் கிரியேட் பண்ணி தான் அந்த பத்தொன்பதாயிரம் எடுத்தனீங்களா இல்லையாண்ட உண்மையை நீங்கள் சொல்லுங்க. Sk krishna, நான் ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ கிருஷ்ணா வந்து என்னென்னு சொன்னால், வெளிநாட்டில் இருக்கிற அந்த நபர் தன்னுடைய பெயரை பயன்படுத்தி எவ்வளோ காசு உழைச்சான்னு சொல்லி காட்ட சொல்கிறேன். நாங்கள் வந்து புலம்பெயர் தேசங்களிலிருந்து காசுகளை வாங்கி உதவி செய்கிறோம் என்று சொல்லி உதவியை செய்துட்டு அதில் பெருமிதமும் தேடல, அந்த வீடியோக்களை வச்சும் உழைக்கலை. நாங்கள் நாங்கள் வந்து இவ்வளவு காலமும் ஏன் இந்த வீடியோவில் கிருஷ்ணாவே சொல்லியிருக்குது, நான் படிக்கிறதுக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டக்கூட காசு இல்லாமல் இருந்தேன். இந்த யூடியூப் செய்து முதல் முதலாக உழைச்ச காசு பத்தொன்பதாயிரம் ரூபான்னு சொல்லி அந்த பத்தொன்பதாயிரம் ரூபா வீடியோ போடக்குள்ள கூட நான் டிக்டாக்ல கிருஷ்ணாக்கு ஃப்ரெண்டாக தான் இருந்தேன். கிருஷ்ணாக்கு என்ன தெரியுமோ தெரியாது தெரியாது. நான் அந்த டைமில் சவுதி அரேபியாவில் இருந்தேன். அந்த பத்தொன்பதாயிரம் எப்படி வந்தேன்னு சொல்லி கிருஷ்ணாட்ட கேட்டீங்கன்னு சொன்னால் தெரியும். அந்த பத்தொன்பதாயிரம் கூட நகைச்சுவை வீடியோக்கள் மற்றவங்களை ஏளனம் செய்து நகைச்சுவை வீடியோ செய்தது உண்மையாக பொய்யோன்னு சொல்லி கிருஷ்ணாக்கு இந்த வீடியோவில் பதிவு போட சொல்லுங்கள். எனக்கு அவரோட தனிப்பட்ட பிரச்சனை அது. அவர் பொதுவாக இப்படியான நகைச்சுவை கண்டென்ட்டுகளை செய்து முன்னுக்கு வரணுமெண்டு அவர் ஒரு கிரியேட்டராக வரணுமென்று சொல்லி யோசித்து வந்துட்டார். அது அவரோட பிரச்சனை, அவர் பார்க்கட்டுமென்று சொல்லி நாங்கள் அந்த காலத்தில் எதுவும் ஒன்றும் கதைக்கல. அதுக்கு பிறகு கூட எங்களோட மக்களுக்கு ஒரு நாலு நல்ல விஷயம் செய்ய ஆள் ஆரம்பிக்குது. இதுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்லக்கூடாது. அவர் ஏதோ செய்யட்டுக்கும், வெளிநாடுகளிலிருந்து வர்ற பணத்தை வாங்கியோ அவர பணத்தை போட்டோ அவர் என்னவும் செய்யட்டுக்கும், உதவி செய்கிறார், நாலு நல்ல சனம் நல்லா இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் அப்பவும் ஒன்றும் சொல்லலை. உங்களோட பெயரை வச்சு உங்களோட முகத்தை வச்சு உழைக்கணுமென்ற அவசியம் யூடியூப்பில் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு டிக்டாக்கில் நாங்கள் எங்களோட திறமையை வச்சு எங்களோட கண்டென்ட்டுக்கு அது வருது. நாங்கள் என்ன செய்கிறோம், நாலு பேருக்கு நல்ல சொல்கிறோம் எடுத்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எங்களோட மூளையை பயன்படுத்தி நாங்கள் நிறைய ஏர்ன் பண்ணுறோம், பிரச்சனை இல்லை. உங்களோட பேரை பாவிச்சு யூடியூப்பில் எனக்கு காசு வந்தது நான் உண்மை ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் உங்களோட பேரை பாவிக்காமல் நான் அந்த ஒரு பிரச்சனையை மக்களுக்கு எடுத்து சொல்லலாம் தானே. இப்போ நீங்கள் இவ்வளோ காலம் ஜெயிலில் இருந்த நீங்கள் உள்ளே இருக்கும்போது நான் ஒன்றும் கதைக்க வரல. உள்ளே இருக்கும் போதிலும் உங்களுக்கு நான் ஏற்கனவே கடந்த வருடம் பதினோராம் மாதம் ஒரு சின்னதாக ஒரு உங்களுக்கு அலர்ட் ஒன்று கொடுத்த நான். அதாவது தற்போது ஆட்சியில் இருக்க அனுர அரசு இந்த யூடியூபர்ஸ் மேலே நிறைய கண்ணோட்டம் வைக்குது. ஏனென்று சொன்னால் தெற்கில் நடந்த ஒரு மோசடி சம்பவத்தின் காரணமாக எல்லா இடமும் இப்படியான புலம்பெயர் தேசங்கள் இருந்து நீங்கள் நினச்சி கொண்டிருக்க தமிழர்கள் மட்டும்தான் இப்படி புலம்பெயர் தேசத்தில் காசு அனுப்புறேன்னு சொல்லி சிங்களவர்களும் அதை செய்கிறார்கள், இஸ்லாமிய சொந்தங்களும் அதை செய்கிறோம். சரியோ, அவையிலும் இதே வேலையை செய்யணும். ஆனால் என்ன, நாங்கள் தமிழர்களை தமிழாக இருந்த ஆளை வந்து உங்களோட வீடியோக்கள் எங்களுக்கு பார்க்கப்படுது. அதே மாதிரி தான் மற்ற மற்றவர்களோட வீடியோ பார்க்கப்படும். அப்போ இலங்கையில் நடந்த இப்படியான ஒரு சம்பவம் போன வருஷம் இப்படி யூடியூபர்ஸ் பிரச்சனை வருமென்றெல்லாம் நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அதில் உங்களோட பேரை குறிப்பிடலை, யூடியூபர்ஸ் தான் குறிப்பிட்டிருக்கேன். உங்களோட பெயரை குறிப்பிட்டு நான் வீடியோ போடுறதுக்கு காரணம் நீங்கள் செய்த இழிவு செயல்.
என்னை பற்றி தமிழன் பொறாமை, தமிழன் எங்களை வச்சு தான் முன்னேறான், தமிழனுக்கு ஜப்பான்காரன் சொன்ன மாதிரி அறிவெல்லாம் அந்தளவுக்கு அறிவில்லை. உண்மைக்கு சொல்ல போனால் நான் ஏற்கனவே உங்களோட பெயர்களை பயன்படுத்துகிறதில்ல, யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ்ன்னு தான் வீடியோ போடுறேன் நான். ஆனால் இதில் பெயர் பெயரை பயன்படுத்துகிற காரணம் வந்து நீங்கள் விளங்குதோ, நீங்கள் சொன்ன அந்த பத்தொம்பதாயிரம் எடுத்த நீங்கள் அந்த பத்தொம்பதாயிரம் யூடியூப் காசை எடுத்த நீங்கள் நீங்கள் உண்மையாக சொல்லுங்கள், இந்த வீடியோவில் என்ன வீடியோ போட்டு நீங்கள் அந்த பத்தொம்பதாயிரம் காசு எடுத்தீங்க? சரி, ஓகே, அது உனக்கு தேவையில்லா வேலைன்னு நீங்கள் இப்போ கதைக்க வந்தாலும் சரி, எனக்கு அது தேவையில்லா வேலைன்னு சொல்லி நாங்கள் அந்த டைமில் ஏதாவது செய்தனாங்களா? இல்லை. அதுக்கு பிறகும் நீங்கள் மெல்ல மெல்லமாக ஆரம்பிச்சினீங்கள். அதாவது அந்த வீடியோவில் மீம்ஸ் கிரியேட் பண்ணுற வீடியோவில் இருக்கிற உங்களோட குணத்தை மெல்ல மெல்லமாக உதவி திட்டம் ஆரம்பித்த பிறகு நீங்கள் வெளியே கொண்டு வழிகிட்டுனீங்க. உண்மையாக பொய்யோ? ஓகே. ஆனால் நீங்கள் இப்போ இப்போ கிட்டடியில் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னராக ஐந்து மாதத்துக்கு முன்னர் எடுத்த வீடியோவோட சின்ன துண்டை வந்து வெளிவந்ததால் நீங்கள் எங்களோட Tamil சமுதாயத்துக்கு இப்படி ஒன்று செய்துட்டீங்கள் என்று சொல்லித்தான் நாங்களெல்லாம் மூலத்தை கதைக்க வந்துறாங்க. உங்களோட பெயரை பயன்படுத்த வந்துறாங்க, உங்களோட பெயரை பாவிக்க வந்துறாங்க. புலம்பெயர் தேசங்கள்லேருந்து சனங்கள் காசு அனுப்புதல் அது அவையல் உலகினம் உங்களுக்கு அனுப்பிடணும். அது உங்களுக்கு இடைப்பட்ட பிரச்சனை, அது நாங்கள் எங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை. நாங்கள் கதைக்க ஆரம்பித்தது எங்க நீங்கள் எங்களோட Tamil சமுதாயத்தை கேவலப்படுத்துறதுக்கு. நீங்கள் சொல்கிறீங்களே அந்த ஜப்பான்காரன் சீனாக்காரன் மூளையை பயன்படுத்துகிறான், தமிழன் மட்டும் அடுத்தவன் பொறாமைக்கு அதுக்குன்னு சொல்லி எங்களோட மூளை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம்னு சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட யூடியூப் கணக்குகளுக்கு என்ன நடக்க ஆரம்பிச்சது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் உதவி செய்கிறதை நிப்பாட்ட வேண்டாம், நிப்பாட்ட வேணும். நீங்கள் யார்கிட்டையும் காசு வாங்கக்கூடாது, யார வீடு வழியும் போகக்கூடாதுன்னு சொல்லி யாராவது உங்களுக்கு சொன்னாங்களா? இவன் நான் சொன்னானா? என்னுடைய வீடியோவில் ஏதாவது ஆதாரம் இருந்தா சொல்லுங்கள். நான் என்ற வீடியோவில் உங்களுக்கு சார்பாகத்தான் சொல்லியிருக்கேன். அதாவது நீங்கள் சிறைச்சாலையிலிருந்து வெளியே வர்றது என்று சொன்னால் இந்த புலம்பெயர் தேசங்கள்லேருந்து வந்த காசுகளுக்கு கணக்கு காட்டணும், உங்களோட யூடியூப்லேருந்து வந்த காசுகளுக்கு கணக்கு காட்டணும். கணக்கு காட்டினீங்கன்னு சொன்னால் அத்தோடு சேர்த்து நீங்கள் சம்பளத்தை பெற்றுக்கொண்டு தான் இந்த சேவையை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தண்டனை குறைவு, உங்கள் மீதான வழக்குகளும் தள்ளுபடி செய்யக்கூடிய சாத்தியங்கள் இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் மறைமுகமாக சொல்லியிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து காசு பெற்றீங்க, உங்களுக்கு தெரியும் வேறு ஏழாம் மாதத்துலேருந்து ஒரு சட்டம் இருக்குது, உங்களை மாதிரி ஆக்களால் தான் வெளிநாட்டிலேருந்து உங்களோட அக்கௌண்ட் வழியை கட்டுற கணக்கு காசுகளுக்கு வந்து வரியற விடுறாங்க. இதால் எத்தனை சனம் பாதிக்கப்படுதுன்னு தெரியுமா இப்படியான ஆக்கள் வேலையால்? அப்போ நீங்கள் உங்களோட துண்டுக்குள்ளே உங்களோட வட்டத்துக்குள்ளே இருந்து புலம்பெயர் தேசங்களை காசு வாங்குறோம், உதவி செய்கிறோம், இது நாலு பேருக்கு பொறாமை என்று சொல்லி நீங்கள் பீத்தி கொண்டிருக்கீங்க. விளங்குதா? நான் உங்களோட பெயரை சொல்லி இந்த வீடியோ போகிறதால இதில் எனக்கு காசு வந்தாலும் நான் உங்களுக்கு எடுத்து தர்றதுக்கு தயார். ஆனால் நான் சொன்ன வந்த இது விஷயம் இதான். நீங்கள் ஜெயிலில் இருக்கும்போது நீங்கள் நாசமாக போகணும்னு சொல்ல வரல, உங்களுக்கு இதுதான். அங்கே இலங்கை அரசாங்கம் இப்படி ஒரு செய்தியை சொல்லிட்டுது, ஓகே Krishna ஜெயிலில் இருக்குது, Krishna வெளியே வர்றேன்னு சொன்னால் சிம்பிளாக வெளிநாட்டிலேருந்து இவ்வளோ காசு உனக்கு வந்தது ஏன் அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டாமல் ஒரு பதிவு செய்யாமல் இப்படி ஒரு வேலை செய்தியேன்னு சொல்லி உனக்கு ஒரு பிரச்சனை வருமென்று சொல்லி மறைமுகமாக சொன்ன செய்தி தான் இந்த செய்தி. அதாவது வெளிநாட்டிலேருந்து வர்ற காசுகள் நான் சம்பளம் வாங்கி கொண்டு தான் உதவி செய்கிறேன், ஒரு வேலையாக செய்கிறேன், அல்லது யூடியூப்பில் இவ்வளோ காசு வந்தது இப்படி என்று சொல்லி ஒரு மறைமுகமான தகவலை தான் தந்தனே தவிர ஒரு தமிழன் என்ற ரீதியில் நீ சொன்ன புத்தி Krishna என்னட்ட இல்லை. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, உங்களோட பேரை பாவிச்சு வேணுமென்று சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் வந்த காசையும் இந்த வீடியோவில் வந்த காசையும் உங்களுக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். எனக்கு டிக்டாக்ல வர்ற காசு போதும், நான் சாப்பிட்றதுக்கு வாங்குறதுக்கு துணிமணி, நாலு செய்திகளை மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்து அதனூடாக வர்ற வருமானம் எனக்கு காணும். உங்களோட பேரை பயன்படுத்தி நான் யூடியூப்பில் உழைக்கணும் என்று சொல்லிய தேவை எனக்கு இதுவரை காலம் வரல. ஏன்னு சொன்னால் நீங்கள் சொன்ன அந்த பத்தொன்பதாயிரம் எடுத்த காலப்பகுதியிலேயே நீங்கள் ஆயிரத்தெட்டு பேரை மீம்ஸ் கிரியேட் பண்ணித்தான் அந்த பத்தொன்பதாயிரம் எடுத்தனீங்களா இல்லையான்ற உண்மையை நீங்கள் சொல்லுங்கள் இந்த வீடியோவுக்கு பதில். ஆ அப்போ அன்று தொடங்கின உங்களோட அந்த செயல் தான் காலப்போக்கில் உதவியாக வந்தது. ஆனால் உதவி வந்த டைமில் கூட ஓகே, அது ஒரு காமெடியான விஷயம், அது ஒரு பணியான விஷயம், அதிலிருந்து இவர் இதுக்குள்ளே வந்துட்டார், உதவி செய்கிறாருன்னு சொல்லித்தான். ஏன் இவ்வளோ காலம் நாங்கள் ஒன்றும் கதைக்க போகல. மற்றவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களோட வீடியோவில் முழு வீடியோவில் துண்டை வெட்டி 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 உங்களை பே காட்டுறாங்க கொள்றாங்கன்னு சொல்லி நீங்கள் இப்படி கேவலப்படுத்துறாங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. ஏன் அந்த சம்பவத்தை நீங்கள் அந்த வீடியோவில் நடத்துறீங்க? நீங்கள் ஒரு மணி தேல வீடியோ போட்டாலும் சரிதான், ரெண்டு மணி தேல வீடியோ போட்டாலும் சரிதான். இப்போ இந்த வீடியோ வெளிவந்ததால எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ இதே மாதிரி நீங்கள் எவ்வளவு வீடியோ எடுத்திருப்பீங்களே, ஒரு சாதாரண ஒரு நடைமுறையில் ஒரு வீடியோ கண்டு சொல்லி அழகாக பேசி போடுற அளவு கண்டு இல்லை. ஒரு லைஃப்பில் சாதாரணமாக நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்க, அங்கே கதைக்கிறது எல்லாத்தையும் எடுக்கிறீங்க, அதே மாதிரி பதிவேற்றம் செய்துறீங்க. இதே ஒரு நாளாந்தம் இப்படியே போய் கொண்டு கைக்குள்ள அது உங்களுக்கு பழக்கமாக போயிட்டுது. எங்களோட சனத்தை இழிவுபடுத்துகிற பழக்கமாக போயிட்டு. எத்தனை வீடியோக்களை இப்போ உதாரணத்துக்கு நூறு வீடியோ எடுத்தால் நீங்கள் ஐம்பது வீடியோ வெளியிடுறீங்க. இந்த ஐம்பது வீடியோவில் எவ்வளவு இருக்கும்போது இந்த நூறு வீடியோ பார்த்தா இத்தனை மக்கள் குழம்புவாங்க. நீங்கள் ராசா கோடியாக சம்பாதிச்சாலும், நீங்கள் கார் வாங்கினாலும், மாடு வீடு கட்டினாலும் அது உங்களோட உழைப்பு. அந்த உழைப்பை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தருக்கும் அதிகாரம் இல்லை, ஈவன் எனக்கும் அதிகாரம் இல்லை. வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்புறது உங்களுக்கு வருது. ஆனால் அவனுக்கு தெரியும் என்ன, நீங்கள் உதவி செய்கிறீங்கள். அவன் யோசிக்கிறான் என்னன்னு சொன்னால், நான் அனுப்புகிற காசுக்கு உதவி போய் சேருது, எனக்கு புண்ணியம் வந்து சேருது, விளங்குதான். ஆனால் அந்த காசை நீங்கள் கொடுக்க போவைக்குள்ள நடத்துகிற இந்த சம்பவங்கள் Tamil சமுதாயத்தை இன்னும் இன்னும் மனதளவில் நோகடிக்க செய்யுது. உணரணும், நீங்களும் உணரணும். ஏன் இப்போ பாருங்க, எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் காசு தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து உதவி செய்ய போறீங்கன்னு சொன்னால் நான் அந்த காசு வருதேன்னு சொல்லிட்டு நீங்கள் கதைக்கிறதெல்லாம் கேட்டுக்கொண்டு தானே இருப்பேன். ஆ அப்போ ஒரு வசதி படைச்சவனோ ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவனோ டே போடா உன்ட காசு இந்த வெள்ள மயிலாண்டி நீ இப்படி கதைக்கிறான்னு போட்டு மன்னிக்கணும், இப்படி கதைக்கிறான்னு போட்டு அவன் உன்னை வீட்டை விட்டு துரத்தி விடுறான். ஆனால் அதே கஷ்டப்பட்ட சனம் என்ன செய்யும்? ஆ உதாரணத்துக்கு அந்த அம்மாட அந்த நீங்கள் கடைசியாக எந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து சேர்ந்ததோ அந்த அம்மாட வீடியோ மனசை பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன, அந்த சூழலில் நீங்கள் என்ன கதைச்சாலும் கேட்டுக்கொண்டு தான் இருக்கணும். ஏன் தண்டை வறுமையை போக்க ஒரு உதவி வருது, வட்டி இல்லை ஒன்றும் இல்லை, தண்டை வறுமையை போக்க ஒரு உதவி வருது. அதே போலதான் எல்லா Tamil சொந்தங்களும் நீங்கள் யாராருக்கு உதவி செய்ய போறீங்களோ அவங்களோட மனநிலையும் அப்படித்தான் இருக்கும். பூ போன்ற மனநிலை. யாராவது உதவிட மாட்டாங்களா, லோன் எடுக்கணுமா, வட்டிக்கு எடுக்கணுமா, அடுத்த வட்டி காசு வாங்கணுமா, வேலைக்கு போறதுக்கு கூட இந்த வீட்டில் கணவர் துணை இல்லை, ஆண் துணை இல்லை, பெண் துணை இல்லை, அம்மா அப்பா இல்லை, பிள்ளைகள் தனியே. ஆ இப்படி வயது முதிர்ந்தோர் பிள்ளைகளோட உதவியில் இப்படி எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்க. எல்லாரோட மனநிலையும் கிருஷ்ணா ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கீங்க, வெளியிடாத வீடியோ எத்தனை இருக்குங்க கிருஷ்ணா? சரி, உதவியை கொடுத்துட்டு வர்றீங்க, சும்மா இருக்கிறீங்களா? வாகனத்தில் வந்து அதில் பற்றி எவ்வளோ கேவலம் கதைக்கிறீங்க, நீங்கள் நகைச்சுவையாக கதைக்கிறீங்க. ஏன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த நீங்கள் சொல்லிங்களே அடிக்கடி பத்தொம்பதாயிரம் தான் பெஸ்ட்டாக உழைச்சேன், பத்தொம்பதாயிரம், அந்த பத்தொம்பதாயிரம் எப்படி உழைச்ச நீங்கள் யூடியூப்பில் எப்படி மொனிட்டரைஸ் ஆயிடுச்சு? அதே பாணியில் இப்போ உங்களுக்கு அது பழகி போச்சுது. நீங்கள் அதைத்தான் மாற்றுங்க. உங்களை உதவி செய்ய வேணான்னு சொல்லலை, காசு உழைக்க வேணான்னு சொல்லலை, காசு வாங்க வேணான்னு சொல்லலை. அரசாங்கத்துக்கு நீங்கள் கணக்கு காட்ட போகிறீங்க. இப்போ அதை நீங்கள் ஜெயிலுக்கு போகும்போது அதைத்தான் நாங்கள் சொன்னாங்க. இப்போ நீங்கள் ஜெயிலில் இருந்து வந்தப்பறம் அதைத்தான் செய்ய போகிறீங்க. உண்மைதானே? ஏற்றுக்கொள்ள தானே? ஏற்றுக்கொள்ளுங்க அப்பையில் மட்டும் சொன்னோம். அப்போ அதை செய்யுங்க. அதை செஞ்சுட்டு நீங்கள் உதவி செய்யுங்க. ஏன் ஏழை எளிய மக்கள், இயலாத வாழி ஏழை எளிய மக்களை வந்து நீங்கள் உதவி என்று செய்ய போயிட்டு எது கதைச்சாலும் கேட்டுட்டு இருப்பாங்கன்னு போட்டு நீங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் எடுத்து விடுறீங்க. நீங்கள் ஏன் அப்படி செய்கிறீர்கள்? உங்களுக்கு வியூவர்ஸ் போகணும், உண்மைதான பொய்யோ? உண்மையோ பொய்யோ? ஆனால் உங்களுக்கு வியூவர்ஸ் போகணுமெண்டாக்காண்டி என்ன செய்கிறீங்க? எங்கட Tamil சமுதாயத்தை கேவலப்படுத்துறீங்களோ இல்லையோ? அதான் எங்களுக்கு வேணும். வெளிநாட்டில் இருந்து ஒரு சன் டாக்டர் அர்ஜுனா ராமநாதன் சொல்கிற மாதிரி அதை கழுவி இதை கழுவி காசு அனுப்புகிறானோ, இல்லாட்டி பேங்க்ல வேலை செய்து காசு அனுப்புறானோ, இல்லாட்டி கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு வழியில காசு அனுப்புறானோ, அது அவன்ட காசு, அவன்ட விருப்பம், அவன்ட உரிமை. அவன் சாப்பிட்றானா, உங்கள்கிட்ட அனுப்புறானா, மக்களுக்கு கொடுக்குறானா, செலவழிக்கிறானா, ஊதாரித்தனம் பண்றானான்னு சொல்லி எங்களுக்கு தேவையில்லை. அதே மாதிரி வாங்குற நீங்க அதை வாங்கி உங்களோட பொக்கெட்டில் போடுறீங்களா, மக்களுக்கு கொடுக்குறீங்களா, மக்களை நல்லா வாழ வைக்கிறீங்களா, வாழ்வாதாரம் இழந்த மக்களுக்கு உதவி செய்கிறீங்களா என்றதும் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவை எங்களோட மக்கள் நல்லா இருக்குதா. ஒரு தமிழன் ரீதியில் நீங்கள் தமிழனை வச்சு தானே கதைக்கிறீங்க, தமிழன்ற ரீதியில் எங்களோட மக்கள் நல்லா இருக்காங்கன்னு தான் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் இவ்வளோ காலம் உதவி செய்த வீடியோக்குள்ளேயோ இவ்வளோ அந்த பிரச்சனையோட நாங்கள் கதைக்க நாங்கள் இன்றைக்கு ஒரு குமர் புள்ளையை நீங்கள் போய் கதைச்சிருக்கீங்க. அது இன்றைக்கு உங்களுக்கு பெருசாக விளங்காது. அதை எதை சொன்ன போனாலும் நீங்கள் சொல்லுவீங்க பொறாமேண்ட உண்டு. உங்களை விட எங்களால் வளர முடியும் முடியாது நினைக்கிறீங்களா? நீங்கள் எப்படி வளர்ந்த நீங்கள் முதல்ல அதை சொல்லுங்க பாப்போம். எப்படி வளர்ந்த நீங்கள்? சொந்தமாக ஏதாவது நல்ல விஷயங்களை வீடியோவில் ஷேர் பண்ணி வளர்ந்தீங்களா, இல்லாட்டி நாலு பேரை மீம்ஸ் கிரியேட் பண்ணி உங்களோட யூடியூப்பில் வளர்ந்தீங்களா? உங்களோட யூடியூப் எப்படி மோனிட்டரைஸ் ஆனது? நாலு பேரை மீம்ஸ் கிரியேட் பண்ணி, பனி என்ற பேரில், காமெடி என்ற பேரில், நகைச்சுவை என்ற பேரில் நிறைய பேரை வீடியோக்களை எடுத்து அதை நீங்கள் எப்படி கேலித்தனம் செய்து தானே நீங்கள் மோனிட்டைஸ் பண்ணி உங்களோட யூடியூப் ஓமோ இல்லையோ ஒத்துக்கொள்ளுங்க. ஆ, நீங்கள் எனக்கு சவால் விட போக வேண்டாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் ஜெயிலுக்கு போக முன்னரே உங்களுக்கு யூடியூப்களுக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லைங்குதா? உங்களோட பேரை வச்சு சம்பாதிச்ச காசு எவ்வளவோ உங்களோட வங்கி கணக்கு எனக்கு தாங்க, நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். உங்களோட பேரை வச்சு சம்பாதிச்ச காசு எனக்கு தேவையில்லை. அதே மாதிரி இதுலேயும் நீங்கள் போட்ட வீடியோக்கு பதிலடி தான் போடுறேனே தவிர உங்களோட பேரால் வர காசு இதில் வேணுமென்னு சொன்னால் நான் மோனிட்டைஸ் ஓஃப் பண்ணுறேன் இந்த வீடியோவுக்கு. எனக்கு அதில் அப்படி இல்லை ஒன்றில் இருந்துன்னு சொன்னால் நான் அந்த காசை உங்களுக்கு போடுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.
உங்களோட பொறாமையிலையோ உங்களோட வளர்ச்சியிலையோ தமிழன் எப்பவும் தமிழனுக்கு தமிழன் எதிரி தான், அது உண்மையான விஷயம்தான். ஆனால் நாங்கள் அவ்வளவு தூரம் நீங்கள் அந்த பத்தொன்பதாயிரம் உழைச்சன் பத்தொன்பதாயிரம் உழைச்சன்னு சொல்கிறீங்களே, you tuition ஃபீஸுக்கு காசு கட்ட வழி இல்லாத டைமில் அந்த பத்தொன்பதாயிரம் எப்படி உழைக்க ஆரம்பிச்சிங்களான்ட்டு நீங்கள் பொது வழியில் உண்மையை சொல்லுங்க. அந்த டைமில் நான் உங்களுக்கு டிக்டாக்ல ஃப்ரெண்டாக இருந்தேன், விளங்குதா? அப்போ அப்போ எனக்கு கதைக்க தெரியாதா நீங்கள் வளர்றீங்கன்னு நினைச்சு? நீங்கள் காசை எண்ணி காட்டி நாங்கள் யூடியூப்பில் ஃபஸ்ட்டாக எடுத்த வீடியோன்னு சொல்லி போடைக்கல எனக்கு சொல்ல தெரியாதா? நீங்கள் பொறாமை எங்களுக்கு வராதா? அப்போ ஆகஸ்னா நீங்கள் செய்கிறது நல்ல விஷயம்தான், அதை நேர்மையாக செய்யுங்க. ஒரு சனத்தில் கஷ்டம்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு வாழ்வாரத்தை உருவாக்கி கொடுக்குறீங்க, அது ஒரு பெரிய விஷயம். அது உங்களோட சொந்த காசு இல்லாட்டியும் வெளிநாட்டில் உழைச்சவங்களோட காசை வாங்கி கொடுத்து நீங்கள் பேர் எடுத்துக்கொள்றீங்க, அதெல்லாம் அது வேற விஷயம். அது உங்களோட, அது நீங்கள் வாழ்றது தாழ்றது உங்களோட முயற்சி. ஆனால் எங்களோட சமுதாயத்தை கேவலப்படுத்தாங்க, இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ நாங்கள் கதைக்கிற வீடியோவில் எங்களோட சமுதாயத்தை நாங்கள் கேவலப்படுத்தல. ஒரு காலம் எங்களோட சமுதாயத்தை கேவலப்படுத்தினவனை தட்டி கேட்ட நாங்கள். விளங்குதா கிருஷ்ணா? நான் உங்களை சொல்கிற விளங்கு நினைக்கிறேன். அதால் இந்த எங்கட இப்படியான நான் என்னைய மாதிரி கதைக்கிறவங்களோட வீடியோவில் எடுத்து போடுறதை விட்டு போட்டு உங்களுக்கு என்ன நிபந்தனையில் புனையில் விட்டாங்களோ அதன்படி முதல்ல போய் பதிவு செய்யுங்க. பதிவு செய்ய பிறகு அதுக்கு பிறகு உதவி திட்டங்களை தொடர்ந்து நட முன்னுக்கடுத்து செல்லுங்க. புலம்பெயர் தேசங்களிலிருந்து இன்னும் காசுன பிறகு தயாராக இருக்கிறாங்க, அதை உதவியில் வாழுங்க. ஏனென்று சொன்னால் புலம்பெயர் தேசம் இன்றைக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கும் எங்கட சமுதாயம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் வந்து இன்றைக்கு ஓரளவுக்கு வளர்ந்து போகிறதுக்கு அவங்க தான் காரணம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் சில சில வித்தியாசமான வேலைப்பாடுகளை செய்கிறதுக்கு அவங்க தான் காரணம். ஆனால் உங்களை மாதிரி ஆட்கள் நீங்கள் இதுகளை வாங்கி இன்னும் ஏழாவது எளிய சனங்களுக்கு உதவி செய்யுங்க. அதையும் ஒரு ஒரு சுயதொழிலாக ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகிற அளவுக்கோ அவங்களோட சொந்த காலில் நிற்கிற அளவுக்கோ ஒரு மூலதனமாக கொடுங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சனத்தையும் போயிட்டு அவங்களோட தனிப்பட்ட சொந்த பிரச்சனைகள், அவங்களோட குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் இதுகளெல்லாம் எடுத்து கதை கொண்ட அவசியம் உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு கண்டென்ட் வியூஸ் போகணும்னு சொன்னால் நீங்கள் அந்த காசு கொடுக்குற உதவி, இன்ன உதவி இவ்வளவு கேட்டவங்க இன்னார் அனுப்பினார் என்று கொடுத்தா விஷயம் முடிஞ்சு. இதெல்லாம் நான் கேட்க போகிறது? எங்களுக்கு என்ன பிரச்சனை இதில் கேட்கறதால? ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் தமிழன் Tamil சமுதாயத்தை வந்து நீங்கள் ஏளனம் செய்து இழிவுபடுத்தி எந்தவித வீடியோவோ எந்தவித உதவி திட்டமும் போட தேவையில்லை. அதைத்தான் நாங்கள் கேட்குறோம் கிருஷ்ணா. நான் இந்த எந்த கூகுள் இத்தனை கோடி காசு கொடுத்தேன்னு சொல்லி அந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த துண்டா வட்டி அனுப்பினாங்களோ தெரியாது. எந்த வீடியோ முதல்ல போயிட்டு நீங்கள் ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் பார்க்க நீங்கள் பெரிய ஃபேமஸானவராக இருந்தால் அது பார்க்காட்டியும் எனக்கு பிரச்சனை இல்லை. அதை போயிட்டு ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் ஜெயிலில் இருக்கிறீங்க, நீங்கள் ஜெயிலில் இருந்து வெளியே வர்றேன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன செய்தால் வெளியே வரலாமெண்டா காண்டித்தான் அதை பதிலாக போட்டேனே. அதையே போன வருடம் நான் பதினோராம் மாதம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதைத்தான் அதையும் சொல்லி போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி உங்களோட வீடியோ துண்டா வெட்டி இப்படி கேவலப்படுத்துறாங்கன்ற மாதிரி தான் எந்த வீடியோ துண்டா வெட்டி தான் உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கு. விளங்குதா கிருஷ்ணா?
இப்போ நான் வீடியோவில் சொன்ன விஷயத்தை நீங்கள் வேணுமெண்டா புல்லாக பார்த்துட்டு பாருங்க. நீங்கள் அதில் ஒரு சில விஷயங்களை தான் இப்போ பொறுமையாக செய்கிற பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ அதை செய்த பிறகு தான் நீங்கள் அடுத்த உதவி திட்டத்தை துவங்க இருக்கிறீங்க. உண்மையோ பொய்யோ முடிஞ்ச அந்த வீடியோக்கு பதிலாக போடுங்க. Krishna ஒரு தமிழன் இந்த உயருக்கு வந்திருக்கான்னு சொல்லி தமிழன் இன்றைக்கும் தமிழன் பிரச்சனை தான். நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டேன், நம்ம சொல்கிற இன்னொருத்தன் கேட்க மாட்டான் தமிழனில். ஆனால் தமிழனில் ஒருத்தன் மேலே வந்தான்னு சொன்னால் அந்த சந்தோஷப்படுற ஒரு லிஸ்ட்டில் நானும் இருப்பேன். நீங்கள் இன்னும் மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.